ஒரு புத்தகத்துக்கு நடுவுல வரக்கூடிய குட்டி குட்டி கதைகளை மட்டும் பார்க்கக்கூடியதுதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய golden story from golden book segment. அந்த வகையில இன்னைக்கு நம்ம மகாபாரதம் புத்தகத்துல வரக்கூடிய ஒரு குட்டி கதையை மட்டும்தான் பார்க்க போறோம். இது ஜிஎஸ்ஜிபி செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் தேர்ட்டி டூ. மகாபாரதத்துல ஏகப்பட்ட கதைகள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கதைகள் இருக்கு. ஆனா அதுல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கதையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சூதாட்டத்துல தன்னுடைய நாட்டை இழந்த பிறகு தர்மர், அர்ஜுனன், பீமன், சகாதேவன், நகுலன் அப்படின்னு பாண்டவர்கள் ஐந்து பேரும் அவங்களுடைய மனைவி திரௌபதியும் பன்னெண்டு ஆண்டுகள் காட்டுல வாழணும், ஒரு ஆண்டு யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழணும் அப்படின்னு தண்டனை விதிக்கப்பட்டது. அதுல பன்னெண்டாவது ஆண்டு முடியும் தருவாயில இந்த கதை நடக்குது. பாண்டவர்கள் ஐந்து பேரும் காட்டுல உட்கார்ந்திருக்காங்க. காட்டுல இருந்தாலும் சமையலுக்கு நெருப்பை உண்டாக்குவதற்காக அரணிக்கட்டை அப்படின்னு ஒரு கட்டையை பயன்படுத்துவாங்க. இவங்க அதே போல அரணிக்கட்டையை வைத்து வைத்திருந்த இடத்துல ஒரு கொம்புடைய ஒரு மான் அந்த பக்கம் வருது. அந்த மானுடைய கொம்புல அந்த அரணிக்கட்டை சிக்கிக்கிருச்சு. உடனே அந்த மான் துள்ளி குதித்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. அரணிக்கட்டை இல்லாமல் நெருப்பை உண்டாக்க முடியாது அப்படின்றனால அந்த மானை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. பாண்டவர்கள் அஞ்சு பேருமே அந்த மானை துரத்தி பிடிக்கலான்னு முயற்சி பண்றாங்க. ஆனால் அந்த மான் மின்னல் வேகத்துல ஓடி மறைந்தது. அஞ்சு பேருமே துரத்திட்டு ஓடி வந்தனால அப்படியே மூச்சு வாங்கி ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அஞ்சு பேருக்கும் பயங்கரமா தண்ணி தாகம் எடுக்குது. அப்பதான் தர்மர் சொல்றாரு, நகுலா, நீ இந்த உயரமான மரத்துல ஏறி பக்கத்துல எங்கேயாவது குளம் இருக்கா அப்படின்னு பாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே நகுலனும் அந்த உயரமான மரத்துல ஏறி எங்கேயாவது குளம் தெரியுதா, இல்ல குளத்தை சுற்றியுள்ள பகுதி இன்னும் கொஞ்சம் பசுமையா இருக்குமே அந்த மாதிரி ஏதாவது காட்சிகள் தெரியுதா அப்படின்னு பாக்குறான். பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு குளம் தெரியுது. உடனடியா தன்னுடைய அண்ணன் தர்மர் கிட்ட சொல்றான், பக்கத்துலயே ஒரு குளம் இருக்குன்னு அப்படின்னு சொல்றான். சரி, அப்ப நீ அங்க போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு இந்த குடுவையில எங்களுக்கும் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு நகுலனை அனுப்புறாரு தர்மர். நகுலன் அந்த குளத்துக்கு போறான். அந்த குளத்துல கை வைத்து தண்ணியை குடிக்க போறான். அப்போ திடீர்னு ஒரு அசரீரி கேக்குது. வெறும் குரல் மட்டும் கேக்குது. தண்ணியில கை வைப்பதற்கு முன் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு தண்ணியை குடி அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. ஆனால் நகுலன் என்ன பண்றான் அப்படின்னா, நான் தண்ணியை முதல்ல குடிச்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றேன் அப்படின்னு தண்ணியை குடிக்கிறான். அடுத்த நொடியே அவன் பொத்துன்னு கரையில விழுந்து இறந்துடுறான். நகுலன் போய் இவ்வளவு நேரம் ஆகியும் காணாததால அடுத்து தர்மர் சகாதேவன் அனுப்பி நீ என்னன்னு பார்த்துட்டு வான்னு சொல்றார். சகாதேவன் அந்த குளத்துக்கு வரான். தன்னுடைய சகோதரன் அங்கு இறந்து கிடப்பதை பார்த்து பயந்து போயிட்டான். உடனடியா ஓடி அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு மறுபடியும் ஓட முயற்சி பண்றான். ஆனா ஏற்கனவே தாகம் அதிகமா இருந்தனால சரி தண்ணி குடிச்சிட்டு ஓடலாம் அப்படின்னு நினைச்சு தண்ணியில கை வச்சதும் மறுபடியும் எங்கிருந்தோ அந்த குரல் கேக்குது. இந்த தண்ணீரை குடிப்பதற்கு முன் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல் அப்படின்னு குரல் கேக்குது. அவன் அந்த அசரீரியை கவனிக்காம தண்ணியை குடிச்சிட்டான். அவனும் அடுத்த நொடியே இறந்து விழுந்துட்டான். நகுலனும் சகாதேவனும் இவ்வளவு நேரமாகியும் வராததால அடுத்து அர்ஜுனன் அவங்களுக்கு என்னாச்சுன்னு போய் பார்க்கறான். குளத்தோட கரையில நகுலனும் சகாதேவனும் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ந்து போனான். இது யாருடைய செயலா இருக்கும்? ஒருவேளை இந்த குளத்தினுடைய தண்ணீர்ல விஷம் கலந்திருக்குமோ? அந்த விஷம் கலந்த நீரை குடித்தனாலதான் நகுலனும் சகாதேவனும் இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு தண்ணீரை கையில எடுத்து பார்க்கறான். ஆனா அந்த தண்ணீரை தொட்டதும் மறுபடியும் அந்த குரல் கேக்குது. தண்ணீரை குடிப்பதற்கு முன் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல், பிறகு தண்ணீரை குடி அப்படின்னு. உடனே அர்ஜுனன், யாரா இருந்தாலும் என் முன்னாடி வந்து பேசுங்க, எந்த கேள்விக்கும் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். ஆனா மறுபடியும் என் கேள்விகளுக்கு பதில் சொல் அப்படின்னு குரல் மட்டும் வந்தது. குரல் வந்த திசையை நோக்கி மின்னல் வேகத்துல அம்புகளை விட்டான் அர்ஜுனன். ஆனா அந்த அம்புகள் காற்றில் கலந்து விழுந்தது. அர்ஜுனா, உன்னால் என்னை ஜெயிக்க முடியாது, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல் அப்படின்னு வேற ஒரு திசையிலிருந்து மறுபடியும் குரல் மட்டும் வந்தது. இப்போ எட்டு திசையிலேயே அம்புகளை விட்டான். ஆனா அவன் விட்ட அத்தனை அம்புகளும் காற்றில் கலந்து விழுந்தது. அப்போ இந்த தண்ணீர்ல விஷயம் இல்ல, இந்த அசரீரி கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் விழுந்து கிடக்குறாங்க. இந்த தண்ணீரை தாராளமா குடிக்கலாம் போல. தண்ணீரை குடிச்சிட்டு இவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கலான்னு தண்ணியை எடுத்து குடிக்கிறான். அர்ஜுனனும் கீழே விழுந்து இறந்துடுறான். போன தம்பிங்க மூவரும் வராததால அடுத்து பீமன் அந்த குளத்துக்கு வந்தான். அதே மாதிரி தன்னுடைய தம்பிங்க மூணு பேரும் இறந்து கிடப்பதை பார்த்து, யார் அங்கே, யாரா இருந்தாலும் என் முன்னாடி வந்து சண்டை போடுங்க அப்படின்னு கர்ஜிக்கிறான். எந்த ஒரு சத்தமுமே வரல, ஒரே அமைதியா இருக்கு. இது யாருடைய சூழ்ச்சியா இருக்கும்? உடனடியா அண்ணன் கிட்ட இந்த தகவலை சொல்லணும். ஆனா அதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு போலாம் அப்படின்னு தண்ணியை கையில எடுக்கிறான். தண்ணியில கை வச்சதுமே மறுபடியும் அந்த குரல் கேக்குது. தண்ணீரை குடிப்பதற்கு முன் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல், பிறகு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு. நீ என்ன என்ன கேள்வி கேட்கறது, நான் என்ன பதில் சொல்றது, எதா இருந்தாலும் தண்ணி குடிச்ச பிறகு கேளு அப்படின்னு சொல்லிட்டு பீமன் அந்த தண்ணியை குடிக்கிறான். தண்ணியை குடிச்ச உடனே அவனும் அந்த குளத்துக்கரையிலே விழுந்து இறந்துடுறான். தன்னுடைய தம்பிங்க நாலு பேரையுமே காணாததால அடுத்ததா தர்மரே அந்த குளத்துக்கு போறாரு. தன்னுடைய தம்பிங்க நாலு பேருமே அந்த குளத்துக்கிட்ட இறந்து கிடக்கிறத பார்த்து தருமரும் மிரண்டு போயிட்டார். ஒருவேளை இந்த தண்ணியில விஷம் கலந்திருக்குமோ அப்படின்னு பாக்குறாரு. ஆனா அது ரொம்பவும் சுத்தமான நீர் அப்படின்னு பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடுறாரு. அப்போ எதிரிகள் யாராவது வந்து தம்பிங்களை கொன்றிருப்பாங்களா அப்படின்னு பாக்குறாரு. ஆனா வேறு யாரோ ஒருத்தவங்க இந்த இடத்துக்கு வந்த எந்த தடயமும் இல்லை. இவங்க அஞ்சு பேருடைய கால் தடம் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உடல்ல எந்த ஒரு காயமும் இல்லை, அப்படியே தூங்கிட்டு இருப்பது போலதான் இருக்காங்க. அப்போ இந்த தண்ணியில தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு தண்ணியில மறுபடியும் கை வைக்கிறாரு தர்மர். இப்போ அந்த குரல் கேக்குது. தண்ணீரை குடிப்பதற்கு முன் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் தண்ணீரை குடித்தால் நீயும் உன் தம்பிகளைப் போல இறப்பாய் அப்படின்னு அசரீரி சொல்லுது. உடனடியா தர்மர், கேள்விகளை கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதன் பிறகு அந்த குரல் யட்சன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திட்டு இப்போ கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சான். காற்றை விட வேகமானது எது? காற்றை விட வேகமானது மனிதனுடைய மனம்.
புல்லை காட்டிலும் அற்பமானது எது? ஒரு சாதாரண சின்ன புல்லை காட்டிலும் அற்பமானது கவலை. மனிதன் எதற்குமே கவலைப்படக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் தவறா நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா எந்த மனிதனாலையும் அந்த விஷயத்தை மாற்ற முடியும். அதை மாற்றுவதற்கான முயற்சியில ஈடுபடணும். அதனால எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. இல்ல எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நம்மளால அந்த விஷயத்தை மாற்ற முடியாது அப்படின்னா அப்ப கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, அப்பவும் கவலைப்படக்கூடாது. அதனால கவலை தான் ஒரு புல்லை விட அற்பமானது அப்படின்னு சொன்னாரு தர்மர். அடுத்ததா எச்சன் அடுத்த கேள்வியை கேட்கிறான். சாக போற கிழவனுக்கு யார் நண்பன்? சாக போற ஒருவனுக்கு கடைசி வரை துணை வருவது அவன் செய்த தர்மம். தர்மம் மட்டுமே சிறந்த நண்பன். ஒரு மனிதன் பெறக்கூடிய மிகப்பெரிய செல்வம் எது? ஆரோக்கியம். நோயே இல்லாமல் இருப்பதுதான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம். ஒரு மனிதன் எல்லோருக்கும் பிடித்த மனிதனாய் எப்ப மாற முடியும்? தான் தான் அப்படின்ற கர்வத்தை விட்டு எல்லோரையும் சமமாக நினைக்கும் போது ஒரு மனிதன் எல்லோருக்கும் பிடித்த மனிதனா மாறுவான். எப்போதுமே துன்பப்படாம இன்பத்தோடே இருக்க என்ன பண்ணணும்? யாருக்கிட்டையும் கோவப்படாம இருக்கணும். கோபத்தை விட்டுட்டா எப்பயுமே இன்பமா இருக்க முடியும். ஒரு மனிதனுக்கு எப்போதுமே எது துணை? ஒரு மனிதனுக்கு தைரியம் தான் எப்பவுமே துணை. எதை நினைச்சு பயப்படவே கூடாது. பயம் நோயை விட கொடுமையானது. தைரியம் தான் எப்பவுமே துணை. இந்த உலகின் மகிழ்ச்சியான மனிதன் யார்? கடனே இல்லாத மனிதன் தான் இந்த உலகின் மகிழ்ச்சியான மனிதன். இந்த உலகத்துல தினமும் தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எது? மரணம். கண்டிப்பா இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல எது மிகப்பெரிய ஆச்சரியம், அதிசயம்? கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் மரணம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம நிலையா வாழணும் அப்படின்னு மனிதன் ஆசைப்படுறான். மரணத்தை கண்டு பயப்படுறான். மரணத்தை எதிர்கொள்ள திராணி இல்லாமல் பயந்து பயந்து சாவுறான். இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் இறக்குறத பார்த்த பிறகும் இன்னும் மனிதன் மரணத்தை நினைச்சு பயப்படுறது ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி எச்சன் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் சரியான பதில தர்மர் சொல்றாரு. அந்த பதில்கள்ல சந்தோஷப்பட்ட எச்சன், உன்னுடைய தம்பிகள்ல ஒரே ஒரு தம்பியை மட்டும் நான் திரும்ப உயிரோட தர்றேன், எந்த தம்பி வேணும்னு கேளு அப்படின்னு சொல்றான். உடனே தர்மர் நகுலனை உயிரோட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்து அந்த எச்சன் ஆச்சரியப்படுறான். உன்னுடைய வனவாசத்துக்கு பிறகு நீ மிகப்பெரிய போரை சந்திக்க வேண்டியிருக்கும். அர்ஜுனன் உயிரோட இருந்தா அர்ஜுனன் தனியாளாவே அந்த மொத்த போரையும் முடிச்சு கொடுப்பான். அதனால அர்ஜுனன் தம்பியை உயிரோட கேட்டிருக்கலாம். இல்ல பீமன் ஒருத்தன் உயிரோட இருந்தால் அந்த பீமன் ஒரு ஆளாவே துரியோதனனை கொன்னுட்டு ராஜ்யத்தை திரும்ப வாங்கி கொடுப்பான். துரியோதனனை ஒத்தை கொத்தை எதிர்க்கக்கூடிய வலிமை பீமனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால அவனை திரும்ப கேட்டிருக்கலாம். ஆனா இவங்க ரெண்டு பேரையும் கேட்காம ஏன் நகுலனை உயிரோட வரணும்னு கேட்டேன் அப்படின்னு அந்த எச்சன் கேட்கிறான். அதற்கு தர்மர் பதில் சொல்றாரு. என்னுடைய தந்தைக்கு ரெண்டு மனைவிகள், குந்தி தேவி, மாத்ரி. குந்தியினுடைய பையனான நான் உயிரோட இருக்கேன். அதே மாதிரி மாத்ரியினுடைய பையனான நகுலனோ இல்ல சகாதேவனோ உயிரோட இருந்தா என்னை பெற்ற குந்தி தேவி சந்தோஷப்படுவாங்க. அதுதான் தர்மம் அப்படின்னு சொல்றான். உன்னுடைய உயர்ந்த சிந்தனையை கண்டு உன்னுடைய நாலு தம்பிங்களையுமே உயிரோட தர்றேன் அப்படின்னு நாலு தம்பிகளையும் திரும்ப உயிரோட கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு வருஷம் யாரு கண்ணிலையும் நீங்க படாம வாழ முடியும், அந்த அளவுக்கு ஒரு வரத்தை உனக்கு தரேன் அப்படின்னு வரத்தை அஞ்சு பேத்துக்கு கொடுக்குறாரு. இந்த கதையில தர்மர் நகுலனை கேட்டதால தான் நாலு தம்பிங்களுக்குமே உயிர் கிடைத்தது. ஒருவேளை அவர் மட்டும் தம்பி பீமனையோ இல்ல தம்பி அர்ஜுனனையோ கேட்டிருந்தால் ஒரு தம்பிக்கு மட்டும்தான் உயிர் கிடைச்சிருக்கும். இதே போல நம்மளும் நம்ம வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டி வரும்போது எது சரியானதோ அதை தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு நமக்கு எது வசதியானதோ அதை தேர்ந்தெடுக்க கூடாது. அப்படி எடுத்தால் பின் நாட்கள்ல நம்ம தான் வருத்தப்பட வேண்டி இருக்கும். அதனால ஒவ்வொரு முறை முடிவெடுக்கும் போதும் எது சரியானதோ அதை தேர்ந்தெடுங்க, எது வசதியானதோ அதை தேர்ந்தெடுக்காதீங்க. அதே மாதிரி அந்த எச்சன் தர்மர் கிட்ட கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு கேள்விகள் கேட்டான். அதுல சில கேள்விகளை மட்டும்தான் இங்க நான் சொல்லியிருந்தேன். அந்த நூத்தி இருபத்தி நாலு கேள்விகளும் அதற்கான சரியான பதில்களும் தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்ல, நூறு மிகச்சிறந்த புத்தகங்கள்ல உள்ள கருத்துக்கள், இன்னும் பல விஷயங்கள், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு லைவ் ஜூம் மீட்டிங்ல நான் சொல்லலாம்னு இருக்கேன். அந்த ஜூம் மீட்டிங் எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த இணையதளத்துல போயிட்டு பாருங்க. நம்ம அங்க நேரடியா பேசலாம். அதே மாதிரி மகாபாரதத்துல உள்ள இன்னும் சிறந்த கதைகளை தெரிஞ்சுக்க கீழே மகாபாரதம் கமெண்ட் பண்ணுங்க. அதுல உள்ள நல்ல நல்ல கதைகளை சொல்றேன். இதே மாதிரி ஒரு புத்தகத்துக்கு நடுவில் வரக்கூடிய குட்டி குட்டி கதைகள், புத்தகங்கள் உள்ள நல்ல கருத்துக்கள், success Stories, இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.